வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், வங்கதேசத்துடைய பிரதமர் ஹசீனா அவர்கள் அங்கே வந்து பதவியை துறந்துட்டாங்க. இப்போ அங்கேருந்து வெளியில் வந்து இந்தியாவில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கதா சொல்லப்படுது. இந்திய அரசுமே வந்து தற்காலிகமாக அவங்க இங்கே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே இராணுவம் தான் வந்து ஆட்சி பிடிச்சிருக்கு. இப்போ இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்து இந்தியா பாடம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஹசீனா அவர்களுடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு அதிகமான உழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க, சிறப்பான முறையில் தான் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் கூட இப்படி ஒரு பெரிய கலவரம் வந்து அங்கே நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும் சார்?
இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் இதெல்லாம் நடந்துருச்சு.
ம்
இலங்கையில், மியான்மரில் இராணுவ ஆட்சி, இது மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் இந்தியாவினுடைய எல்லைப்புறங்களை நாம் பகிர்ந்து கொள்கிறோமோ எல்லா இடங்கள்லையும் இதே மாதிரியான சூழலில் தான் இருக்குது. இந்தியாவில் மட்டும்தான் ஒரு ஜனநாயகமான ஒரு சூழல் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்காளதேசத்தில் 15 ஆண்டு காலமாக ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி.
ம்
அவர் வந்து முஜிபுர் ரஹ்மான் சொல்லி இந்த வங்கதேசத்தை உருவாக்கிய அந்த நாட்டினுடைய தந்தையாக கருதப்படக்கூடியவருடைய மகள்.
ம்
முஜிபுர் ரஹ்மான் வந்து வங்கதேசத்துக்கான பாகிஸ்தானுடைய கிழக்கு பாகிஸ்தானாக வங்கதேசம் இருக்கும்போது எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. பாகிஸ்தான் வந்து அங்கே இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. நாங்கள் வந்து எதற்காக கிழக்கு பாகிஸ்தான் அறிவிச்சுக்கணும்? நாங்கள் வந்து எங்களுக்கான தனித்த மொழி அடையாளம் இருக்குது. மத ரீதியாக மட்டும்தான் நாங்கள் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கோமே தவிர மற்றபடி எங்களுக்கான மொழி அடையாளம், இனத்தின் அடிப்படையில் நாங்கள் வங்காளிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அவர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் ஒரு போராட்டம் நடக்குது.
ம் ம்
அன்றைக்கு இராணுவம் வந்து அவர் ஒடுக்கிற அந்த அவாமி பார்ட்டியை வந்து ஒடுக்குறாங்க. அதுக்கு அப்போ வந்து இந்திரா காந்தி உதவி செய்கிறார். அந்த இதுக்கு வந்து இந்திரா காந்தி படையெடுத்து சென்று அங்கே வந்து அந்த இராணுவத்தினுடைய ஆட்சியை முறியடித்து கிழக்கு பாகிஸ்தானை மீட்டு ஜனநாயகத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அவர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் ஆட்சி நடக்குது. அதுக்கப்புறம் அவர் கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு இராணுவத்தை ஒரு கூப்பு கலகம் நடந்து மீண்டும் அந்த எர்சாத் அவருடைய இது ஆட்சி வருது.
ம்
அவருடைய ஆட்சி காலம் ஒரு 8-9 வருஷம் நடக்குது. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து ஒரு தேர்தல் வருது. இந்த மாதிரி நான் அந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பங்களாதேசனுடைய இது வந்து இராணுவ புரட்சி, பாகிஸ்தானுடைய கதை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கிழக்கு பாகிஸ்தானுடைய கதையுமே இருக்குங்கிற மாதிரி தான் இராணுவ புரட்சி, அப்புறம் வந்து ஒரு மக்களாட்சி, மக்களாட்சியில் ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு அடுத்து ஒரு இராணுவ புரட்சி, இந்த மாதிரி தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது.
ம்
குறிப்பாக இந்த ஷேக் ஹசீனாவினுடைய அந்த 15 வருட ஆட்சியை பற்றி மிக முக்கியமாக சொல்ல வேணும். இந்த 15 ஆண்டு கால ஆட்சியும் மோடி அரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியும் இந்த ரெண்டையும் நம்ம வந்து ஒப்பிட்டே ஆகணும். ஏன்னா இந்த மோடி ஆட்சிக்கு 2014 வந்ததுக்கு பிறகு பங்களாதேஷ் பல மடங்கு தன்னுடைய பொருளாதார ரீதியான இதில் வந்து பெரிய ஒரு குறியீட்டுக்கு போயிருக்குது. அதே மாதிரி மனிதவள குறியீட்டுலேயும் பெரிய அளவுக்கு போயிருக்குது. வறுமை ஒழிப்பில் பெரிய இடத்துக்கு போயிருக்குது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து வங்காளதேசத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. குறிப்பாக திருப்பூரில் இருக்கக்கூடிய பின்னலாடை நிறுவனங்கள் அவங்க பூராமே வந்து வங்காளதேசத்துக்கு போயிட்டாங்க. குறிப்பாக திருப்பூரை பூர்வீகமாக கொண்ட அல்லது அந்த சுற்றுப்புறத்தை பூர்வீகமாக கொண்ட பல தொழிலதிபர்கள் அங்கே போய் வங்காளதேசத்திலேயே வந்து ஃபேக்ட்ரியை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே சூழல் ஏற்பட்டுருச்சு. காரணம், அங்கே இங்கே விட அங்கே இருக்கக்கூடிய இது வரிச்சலுகைகள் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கக்கூடிய வகையில் இருந்தது. இங்கே நிர்மலா சீதாராமனுடைய புண்ணியத்தில் ஜிஎஸ்டி வந்தது. ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு அது அமல்படுத்தப்பட்ட விதம் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டன. இந்த நிறுவனங்கள் மூடப்பட்டதுனால வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய நமக்கான ஆர்டர்கள், அதை இந்த பின்னலாடைக்கான வந்து ஆர்டர்ஸ் எதுவுமே ஃபாரின் எதுவும் வரல. இது எல்லாமே வந்து டாக்காவை நோக்கி போயிடுச்சு. ஸோ நமக்கு பெரிய ஒரு பேரிழப்பு தமிழ்நாட்டிற்கு. ஆனால் வங்காளதேசத்தில் பார்த்திங்கன்னா இந்தியாவின் பணத்திற்கு 3 மடங்கு விலை, 4 மடங்கு விலை இருந்த வங்காளதேசம் இப்போ 1 ரூபா கொடுத்தா அவங்க 1.5 ரூபா அப்படிங்கிற அளவுக்கு, 1 ரூபாய் 50 காசு அளவுக்கு வந்துட்டாங்க, வளர்ந்து வந்துட்டாங்க. இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இன்றைக்கி 1 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அவர் 3 ரூபா 60 காசு கொடுக்குறாங்க இன்றைக்கி சந்தை மதிப்பு. இதே மாதிரி நிலைமை தான் வங்காளதேசத்துக்கு இருந்தது. வங்காளதேசத்திலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவி கொண்டு இருந்தாங்க. வங்காளதேசத்திலேருந்து மேற்கு வங்காளத்துக்குள்ளேயும் அசாமுக்குள்ளேயும் ஊடுருவி பிழைப்பு தேடி அங்கே வாழ வழி இல்லாமல் வந்துட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த பிஎஸ்எஃப் சொல்லக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு கிட்டத்தட்ட ஒரு 4500 கிலோமீட்டருக்கான அந்த எல்லை புறத்தை வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். அது ரொம்ப கண்காணிப்போடு இருந்ததுக்கான காரணம் வந்து வங்காளத்துலேருந்து உள்ள குடி வராங்க. அவர்களில் வந்து யார் இந்தியர் யார் வங்காளின்னு அந்த மேற்கு வங்காளதேசத்தை சேர்ந்தவர்னு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அடையாளம் காணப்பட முடியாமல் இருக்கிறாங்கிறனால தான் எல்லை பாதுகாப்பு படை ரொம்ப இதாக இருந்தது. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த சில வருடங்களாக நாம் கூட வந்து நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம், இந்தியாவிலிருந்து அதாவது மேற்கு வங்காளத்திலிருந்தும் அசாமிலிருந்தும் பங்களாதேஷுக்குள்ளே வந்து அகதிகளாக போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. பல்வேறு வடிவங்களில் சிலோன் போய் ஸ்ரீலங்காலேருந்து வேற ஒரு பாஸ்போர்ட் எடுத்துட்டுலாம் உள்ளே போய் அந்த வங்காளதேசத்துக்கு போகிற அளவுக்குலாம் வந்து நிலைமைகள் இருந்தன அப்படிங்கிறது தான் வந்து சூழல். எப்போ வந்து ஹசீனாவுடைய ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சியாக இருந்தது. வங்காளதேசத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து தரம் உயர்ந்தது. அவர்கள் வந்து இந்தியாவுக்கு போட்டியாக ஒரு நாடாக வளர்ந்து வருகிறார். இதே சூழல் அவருடைய வளர்ச்சி விகிதம் இப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் 5 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா வங்காளதேசத்தினுடைய பணத்தின் மதிப்பும் இந்தியாவினுடைய பணத்தின் மதிப்பும் சரிவிகிதமாக வரக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்படிலாம் இருந்துமே ஏன் வந்து இந்த புரட்சிக்கான காரணம், ஏன் வந்து அவங்க நாட்டை விட்டு வந்து வெளியேறக்கூடிய சூழல் வருது, ஏன் வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான கேள்விகள்லாம் இருக்குது. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. வங்காளதேச பிரிவினையில் வந்து பிரிவினையின் போது உயிரிழந்த தியாகிகளுக்கும் அந்த போரில் ஈடுபட்டு சிறை சென்ற தியாகிகளுக்கும் வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த 30 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு இவங்க வந்து தயாராகிறாங்க. இந்த ஷேக் ஹசீனாவுடைய கட்சி வந்து தயாராகிறாங்க. அந்த 30 விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து அங்குள்ள மாணவர்கள் மத்தியில் கோபத்தை நாங்கள் படிச்சுட்டுலாம் இருக்கோம். அதாவது அந்த வங்கதேச பிரிவினைக்கு சப்போர்ட் செய்யாத குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அந்த அந்த மாதிரியான யார் உயிரிழப்போ அல்லது சிறை தியாகமோ இல்லாதவர்களுடைய கோபத்தை வந்து சீண்டுவதாக இருக்குது. அது அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அது அந்த 30 விழுக்காடு இடஒதுக்கீடுங்கிறத வந்து 5 விழுக்காடாக மாற்றப்படுறாங்க. 5 விழுக்காடு கொண்டு வந்தால் கூட அதுக்கும் வந்து அவங்க ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடக்குது. போராட்டத்தினுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் இராணுவ தளபதி யோசனையின்படி அவர் ராஜினாமா செஞ்சுட்டு உங்களை சேஃபாக அனுப்பி விட்றேன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த இந்தியாவுக்குள்ளே வந்து இப்போ வந்து இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இங்கிலாந்தில் அவர் வந்து கேட்டிருக்காரு, அந்த அம்மா கேட்டிருக்காங்க. அவங்க அங்கே போக போகிறாங்க, அவங்க தங்கச்சியோடு அங்கே போடுறதுக்கான ஏற்பாடுகள் இருக்காங்க. ஏற்கனவே அவங்களுடைய குடும்பத்தாரும் அங்கே தான் இருக்காங்க இங்கிலாந்தில். ஸோ போகிறதுக்கான வழிகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி வந்து வெளியில் அவர் நாட்டை விட்டு வெளியேறி ஒரு எக்ஸைல் கவர்மெண்ட் நடத்துவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே வந்து அவங்க அப்பா கொல்லப்பட்ட போதும் அவர் வந்து வெளிநாட்டில் தான் இருந்தாங்க. அதற்கப்புறம் வந்து இடையில வந்து ஒரு இராணுவ கலகம் வந்த போதும் இதே மாதிரி தான் நாட்டை விட்டு வெளியேறி டெல்லியில் வந்து இருந்தாங்க, 5 வருஷம் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து நடந்தது. இப்போ வந்து என்னென்னா, இவருடைய போட்டியாளராக எதிர்த்தரப்பில் வந்து இன்னொருத்தவங்க இருந்தாங்க, கலிதா ஜியா. இப்போ வந்து அவங்க வந்து ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு 15 ஆண்டு கால சிறையில் வந்து இப்போ உள்ளே இருக்காங்க. நேற்றைக்கு இந்த அம்மாவை நாட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்னே இராணுவ அந்த இப்போ பொறுப்பேற்றிருக்காரு இல்லையா இராணுவ தளபதி, அவர் கொடுத்த அடுத்த 2வது உத்தரவு வந்து கலிதா ஜியாவை வெளியில் விடலாம் அப்படின்னு சொல்லி அவர் விட்டுருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா, அவங்க வந்து இஸ்லாமிய அடிப்படைவாத கட்சியான தான் அதனுடைய பார்ட்டியை வச்சுருக்காங்க. அவருடைய காலத்தில் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையான இந்துக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கங்கிற குரலும், சிறுபான்மையான கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறாங்கிற குரலும் கடுமையாக வந்து எழுந்ததுன்னா கலிதாஜியாவுடைய ஆட்சியில். அதை தாண்டி வந்து கலிதாஜியா வந்து அரசின் பணத்தை எடுத்து தன்னுடைய சொந்த பேரில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு மாற்றினாங்க. அதை வந்து நேரடியாக கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டு தான் அவங்க சிறைக்கு போயிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சூழலில் இப்போ கலிதாஜியா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உடனே வந்து இராணுவம் வந்து விடுவிச்சிருச்சு. இந்த பக்கம் ஷேக் ஹசீனாவை அனுப்பியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அங்கே இராணுவ ஆட்சி நடக்க போகுது. ஆனால் இது சீனாவினுடைய ஆதரவோடு தான் நடக்குது அப்படிங்கிறது தான் வரக்கூடிய செய்திகள் இருக்குது. இந்த நிலைமையில வந்து இந்த மாணவர் புரட்சியை வந்து பார்க்கணும். இப்போ இலங்கையில் என்ன நடந்தது? இலங்கையில் வந்து மாணவர்கள் மற்ற தொழிலாளர்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய அரசை அப்புறப்படுத்திட்டு அரச மாளிகைக்குள்ளே புகுந்து சூறையாடி எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் எண்ட் ஆஃப் the டே வந்து உள்ளே போனதுக்கப்புறம் அந்த கோத்தபய அந்த ராஜபக்சேனுடைய அந்த மாளிகைக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. அதிகபட்சம் அங்கே இருக்கக்கூடிய மெத்தையில் படுத்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறவங்க டிவியை கழட்டி வீட்டுக்கு கொண்டு வரவங்க தான் முடிஞ்சதை தவிர ஒரு தலைமையற்ற போராட்டம்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இலங்கையில் இருந்தது. இதே தான் வந்து ட்ரம்ப் பதவி விட்டு போகும்போதும் வெள்ளை மாளிகைக்குள்ளே புகுந்து நடந்தது. இந்தியாவினுடைய சுற்றிக்கூடிய பல்வேறு நாடுகளில் இதுதான் நடந்திருக்குது. இதே தான் இப்போ இன்றைக்கி வங்காளதேசத்தில் நடந்திருக்குது. இப்போ இராணுவம் பொறுப்பு எடுத்துக்கொண்டாலும் இந்த உள்ளே போனாங்க பார்த்தீங்களா, அந்த மாணவர்கள் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு தலைமை யார்?
அந்த தலைமை என்ன கட்டளை சொல்லுது, அவங்க தலைமைக்கான கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து இந்திய உளவாளின்னு சொல்லி சில பேரை வந்து உயிரோடு கட்டி கொலை செய்து தூக்கு போட்டு தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து பாகிஸ்தான்லேயும் ஆப்கானிஸ்தான்லேயும் வந்து பழைய இராணுவ புரட்சியின் காலகட்டங்கள் நம்ம பார்த்தது. அது இப்போ வந்து மீண்டும் வந்து வங்காளதேசத்தில் மக்கள் போகக்கூடிய பாலங்களில் வந்து உடல்களை, மனித உடல்களை தொங்க விட்டு இந்திய உளவாளி, இப்போ வங்காளதேச துரோகின்லாம் எழுதி விட்டுருக்காங்க. இது மிகப்பெரிய சவால் இந்தியாவுக்கு. இந்தியாவினுடைய எல்லைப்புறத்தை 4500 கிலோமீட்டர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு, பல்வேறு மாநிலங்களை பகிர்ந்து இந்தியாவினுடைய மாநிலங்களோடு எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு வந்து இப்படி இந்தியாவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடோட ஒரு இராணுவ ஆட்சியோடு இப்போ இருக்குதுன்னா 80, 89 எர்ஷாத்துடைய ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி ஒரு நிலைமையை இப்போ வருது. ஆனால் அன்றைக்கு இருந்த வலுவான ஒரு இந்திரா காந்தி போன்ற ஒரு தலைமையோ, அப்படி அன்றைக்கி இருந்த ஒரு சோவியத்தினுடைய பெரிய ஒரு சப்போர்ட்டோடையோ இந்தியா இன்றைக்கி இல்லைங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. மோடிஜி எப்படி சந்திக்க போகிறாருன்னு தெரியல. இன்றைக்கி வெள்ளை அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. எல்லாரும் வந்து இப்போ வந்து அடுத்து இதே மாதிரி சம்பவம் வந்து வெகு விரைவில் வந்து எங்கேயோ நடக்க போகுது போல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடந்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு ஆட்சியாளர்களும் சந்திக்கக்கூடியது தான் வந்து இந்த மாதிரி முடிவு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜனநாயகப்படி ஆட்சி நடத்திய நாட்டை நல்வழி கொண்டு வந்த ஒருத்தவங்களுடைய ஆட்சியும் வந்து இப்படி பறிக்கப்படுகிறது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அரசியல் வந்து ஒரு பெரிய விந்தையான விஷயங்கிறது. இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம குறிப்பிட்டாகணும். குறிப்பாக வந்து முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை தகர்க்கப்பட்ட காட்சிகள்லாம் வந்துச்சு. உண்மையாலுமே வந்து அது இது வந்து ஒரு இந்தியாவினுடைய அரசியல், இந்தியாவினுடைய அண்டை நாடுகளுடைய அரசியலை படித்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம் அது. ஒரு சிலையை தகர்ப்பது என்பது ஒரு தத்துவத்தை அகற்றுவது மாதிரியான விஷயமா இருக்கும். இப்போ வந்து திரிபுராவில் 25 ஆண்டுகாலம் இடது கம்யூனிஸ்டினுடைய ஆட்சி இருக்கும்போது அது வந்து அந்த ஆட்சி மாறும் பொழுது லெனின் சிலையை வந்து வீழ்த்தப்பட்டது. உடனே இங்கே வந்து எச் ராஜா சொன்னார், இதே மாதிரி நாங்களும் வந்து ஒரு நாள் வருவோம், வந்து பெரியார் சிலையெல்லாம் தூக்குவோம்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணாருன்னு தெரில. ஆனால் இந்த சிலைகளை அகற்றுவது, சிலைகளை அப்புறப்படுத்துவது, சிலைகளை உடைப்பது உலகம் முழுக்க சோவியத் ரஷ்யா உடைந்த பொழுது இதே மாதிரி தான் நடந்தது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு தலைவர் வந்து யாருடைய சிலையை வந்து இவர்கள் உடைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? முஜிபுர் ரஹ்மான் தான் வந்து அந்த வங்காளதேசத்தினுடைய தந்தை. அவர் தான் வந்து உருவாக்கியிருக்கார். நம்ம இந்தியாவில் இருந்து எந்த கொள்கையும் மாறலாம், எது மாறலாம், எது மாறினாலும் வந்து காந்தி சிலையை பற்றி உடைப்பதை பற்றி யாராவது யோசிக்க முடியுமா? அது மாதிரி தான் அது. அவர் தங்க வங்கம்னு சொல்லி சோனா பங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவருடைய முழக்கம் அது. தங்க வங்கம்ங்கிறது வந்து அவருடைய முழக்கம். அந்த முழக்கத்தை முன்வைத்து தான் வந்து தனிப்பட்ட ஒரு வங்காளதேசத்தை பிரித்து தனி நாடாக அவர் ஆக்கி கொடுத்த ஒரு தலைவர் அவர். அவருடைய சிலையை உடைக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்கன்னா அவர்களுக்கு எந்த விதமான ஒரு கோட்பாட்டு ரீதியான கொள்கை ரீதியான எந்த பார்வையும் கிடையாது. ஷேக் ஹசீனா மீதான ஒரு கோபம், அந்த அவங்க கட்சியின் மீதான கோபம், அதே மாதிரி தேர்தலில் வந்து இந்த கடைசியாக ஒரு மூன்றாவது முறையாக வென்ற பொழுது அங்கே நடந்த குழப்பங்கள், அந்த வாக்கு எண்ணிக்கையிலையும் இந்த மக்களுடைய முடிவுக்கு மாறாக அவர் வெற்றி பெற்று விட்டாங்க குழப்பம் இருக்குது. இங்கேயும் வந்து 4.5 கோடி ஓட்டு என்னாச்சுங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல மாட்டேங்குது. இந்த கதான் சொல்கிறேன்ல, பெரும்பான்மையாளர்கள் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒரு கட்சிக்கு எதிராக வாக்களித்தும் அந்த சிறுபான்மையாளர்கள் ஜெயிக்கும் பொழுது மக்களுடைய கோபம் இப்படி தான் வந்து முடியும். அது வந்து முஜிபுர் ரஹ்மான் போன்றவருடைய சிலையிலே போய் உடைக்கிற அளவில் போய் முடியுது அப்படிங்கிறது தான் வந்து வங்கதேசம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம்.
சார், இப்போ பாண்டிச்சேரிக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்ட்டு பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக எம்பிக்களும் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற எம்பிக்களும் வந்து நாடாளுமன்றத்தில் இதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவரே பாஜக கூட தானே வந்து கூட்டணியில் இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து இந்திய கூட்டணியையும் திமுகவையும் வந்து நம்பி இருக்கிற மாதிரி தானே இதை வெளிப்படுத்துது.
இல்லை, அவருக்கு நினச்சா பேசலாங்க, அவர் நினச்சா வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கேள்வி வந்து நியாயம்தான். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக அங்கேயும் வந்து எம்எல்ஏக்களை கணிசமான வகையில் வச்சுருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் 2026 திமுக ஆட்சி அமைக்கும், பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரிய ஒரு அளவில் வந்து புதுச்சேரி மாநிலத்தை வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படியான சூழலில் அவருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் திமுக தான் ஆட்சி அமைக்க போதுங்கும் போது அது ஒரு மாநிலமாக வந்து கொண்டு வரதுக்கான குரலை வந்து கொடுப்பது தவறே கிடையாது. ஆனால் என்னென்னா, இந்த இதே மாதிரி தான் அவங்க கூட்டணியில் இருந்துக்குவாங்க, நான் கூடவே அதை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. நான் நேற்று கூட எதை பற்றி பேசணுமே அண்ணா, இவங்க ராமதாஸ் அன்புமணி,
ராமதாஸ் தானா? இன்னைக்குமே திரும்ப அவர் வந்து நீட்டுக்காக வந்து பேசிட்டு தான் சார் இருக்காரு.
யார் அன்புமணி ராமதாஸா?
அன்புமணி ராமதாஸ் தான்.
இல்லைங்க, அவருக்கு இந்த ஆர்டிஐ டேட்டா வந்துச்சுல்ல, அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன பண்றது தெரியல.
அவர் அரசு வந்து யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க, கேட்டதுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு வந்து அவர் இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சுட்டு ப்ரெஸ் மீட்டில் கையை பிணையிறாரு, அவருக்கு தண்ணி கொடுங்க, இவருக்கு தண்ணி கொடுங்கங்கிறாரு. எதுக்கு அவர் முதல்ல தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
நீங்க முதல்ல தண்ணியை குடிங்கன்ற மாதிரி.
அவருக்கு வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்க. 10.5 விட வந்து அந்த சமூக மக்கள் வந்து அதிகமாக பயன்பெறுகிறார்கள்ங்கிறத வந்து யாரோ வாங்கின ஒரு ஆர்டிஐ டேட்டால வெளியில் அம்பலமாயிருச்சு. அப்போ நீ அந்த மக்களை படிக்க விடாமல், வேலைக்கு செல்ல விடாமல், அவர்களோட வாழ்வாதாரம் மேம்பட விடாமல் நீங்கள் வந்து எந்நேரமும் நீங்கள் கூப்பிட்டா தண்ணி எடுத்துகிட்டு வரணுங்கிற மாதிரி வச்சுருக்கீங்க, அதுக்கு ஆசைப்படுறீங்கிறத அம்பலப்படுத்திட்டாங்க. அதனால் அவர் வந்து இப்படி புலம்பிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து ரெங்கசாமியினுடைய கோரிக்கை வந்து கரெக்டான கோரிக்கை தான், அதனால் பண்ணா போச்சு,
ஓகே சார், அருந்ததியினருக்கான அந்த இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் வாங்கி கொடுக்கப்பட்டுச்சு 3% அப்படின்றத வந்து நம்ம பல நாட்களாக இந்த நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கோம். இதை ஃபாலோ பண்ணி பல மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க, கோர்ட்லேயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்த சில பேர் வந்து எடப்பாடியை போய் சந்திச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து 3% வாங்கி கொடுத்ததுக்கு நன்றின்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது எடப்பாடியும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வெளில வந்து கூச்சமே இல்லாமல் பெருந்தன்மையாக சுத்திட்டு இருக்க மாதிரியே இருக்கு.
கூச்சமே இல்லை. இல்லைங்க, அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அறிக்கை விட்டவர் ஜெயலலிதா. அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதற்கான விஷயங்களை சொன்னாங்க. அதை விட கூடுதலாக ஒரு காரணம் சொன்னாங்க ஜெயலலிதா. அதாவது வந்து காலகாலமாக எம்ஜிஆர் வந்து மருதிவீரன் படம் கேரக்டராக நடித்தார், அவருக்கு பிறகு அப்போ இருந்து வந்து அந்த அருந்ததி சமூக மக்கள் வந்து அதிமுக தான் வாக்கு வாங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து எனக்கு போடுறாங்க. இப்போ வந்து அதெல்லாம் வந்து கலைஞர் வந்து அதை இப்போ பிரிப்பதற்காக அப்படி பண்ணுறாருங்கிற மாதிரிலாம் கதை விட்டுருந்தாங்க. உண்மையில் பார்த்தா 2011ஆம் ஆண்டு தேர்தல், அதற்கு பிறகு வந்த தேர்தலில் திமுக தோல்வியுற்றது. அப்பையும் அந்த அந்த அவர்கள் செறிவாக இருக்கக்கூடிய பகுதியில் நமக்கு ஓட்டு வரல. ஏன்னா பூத் வைஸ் இப்போ வந்துலாம் வந்து எடுத்துடலாம், எந்த பூத்துலேருந்து எவ்வளோ ஓட்டு திமுக கிடச்சிருக்குன்னு. அப்போ வந்து அந்த வகையில் வந்து இந்த பல்வேறு தேர்தல்கள் 2011ஆக இருக்கட்டும், 16ஆக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து 14ல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 19ல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலாக, இதெல்லாம் இருக்கும்போது தான் 21ல் தான் வந்து அந்த மாற்றம், 24ல் தான் வந்து அந்த மாற்றம் வந்து சமூக மக்களுடைய மாற்றம் தெரியுது.
ம்.
ஆனால் அதுக்கு காரணம் வந்து இடஒதுக்கீடாக அதான் அந்த 3 விழுக்காடு கொடுத்தாங்க அப்படிங்கிறதா இருந்தால் எப்போவோ வந்திருக்கணும், கிடையாது.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து அதுக்கான வெவ்வேறு காரணங்கள் இருக்குது, சமூக காரணங்கள்லாம் இருக்குது. இப்போ தான் அந்த மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு வந்து என்னென்னா இந்த பயம் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எடப்பாடி போய் இந்த 3% வாதாடி அல்லது ஜெயலலிதா ஏதோ சட்டம் கொண்டு வந்த மாதிரி வந்து வச்சிருக்காரு. ஆனால் அவர்களை கூட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அவருடைய வீட்டு வாசலுக்கு கூட அனுமதிக்கலை. அருந்ததியர் சங்கத்தை வந்திருக்காங்கன்னா ஏத்தாப்படி ஒரு சேரை போட்டு அவர் போய் வந்து அவர் மாலை மரியாதைலாம் வாங்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இந்த இதுக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைங்கிறதான் விஷயம். இவர் என்ன பண்ணார் முதல்ல இந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்காக எங்கேயாவது பேசியிருப்பாரா?
ம். சரி.
இந்த 3 விழுக்காடுக்காக வந்து இப்போ திமுக சமூக நீதி கண்காணிப்பு குழு ஒன்று போட்டிருக்காங்க, அது வந்து ஒழுங்காக அந்த செயல்படுத்தப்படுதாங்க இப்போ செக் பண்ணுறாங்க.
ம்.
இவர் எதையாவது பண்ணாரா? ஒன்றுமே பண்ணலை. வேடிக்கை பார்த்தவருக்கு எதுக்குங்க வேடிக்கையும் அது வந்து இவருக்கு பிடிச்சி வேடிக்கை பார்க்கல, தலையெழுத்தே நின்று பார்த்தவர் இவர்.
ம். ஸோ அவங்கள இல்ல, அவரை வாழ்த்த வந்ததையும் அதையும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு. ஸோ மறுத்திருக்கலாம், அதை வந்து அவர் பண்ணல.
ஆமாம் ஆமாம், இல்லைங்க, அதான் சொல்றேன். இவர் எந்த வகையில் அவர் வந்து இதுக்கும் அதுக்கும் அவர் என்ன சம்பந்தமேன்னு தெரியலையே.
ம். ம்.
3 விழுக்காடு திமுக வந்து அவங்க அருந்ததி அந்த ஒட்டுமொத்த கம்யூனிட்டிக்கு வந்து பல்வேறு சாதிகளாக பிரிஞ்சிருக்காங்க. எல்லாவற்றையும் இணைத்து அருந்ததியருங்கிற பேரில் இணைத்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி அறிக்கை வருது. அந்த அறிக்கையை பார்த்துட்டு கலைஞர் அந்த அறிக்கையை பார்க்குறாரு. அவங்க எவ்வளோ பின்தங்கி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கலைஞர் சொன்ன வார்த்தை வந்து இது நம்ம வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சிருக்க வேண்டிய வேலையா, முன்னாடியே நம்ம கொடுத்துருக்கணும், பெரிய இது அநியாயமாக இருக்குது, ஒரு எனக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்குன்னு சொல்லி ராமச்சந்திரா மருத்துவமனையில் வந்து கலைஞர் அந்த அறிக்கையை பார்த்துட்டு சொல்கிறார்.
ம். ம். ம்.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முதல் நம்ம இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அந்த அறிக்கையவே அப்படியே சட்டமாக மாற்றி படித்தார். இவ்வளோலாம் இருக்குது. ஆனால் திமுக என்றைக்கும் கிளைம் பண்ணிக்கிட்டே கிடையாது, அதுவாக தான் அந்த வாக்குகள் வருது.
ம். சார், அதே மாதிரி மருத்துவ காப்பீட்டு திட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18% வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. இதை வந்து திரும்ப வாங்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ நாடாளுமன்றத்தில் இந்திய கூட்டணி சார்பில் எல்லாருமே வந்து அங்கே போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து நிதின் கட்கரியுமே வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாரு நிர்மலா சீதாராமன் கிட்ட. அப்போ அவங்க சரின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க, பின்வாங்கப்படும்ன்ற மாதிரிலாம் செய்திகளும் வந்துச்சு. ஆனால் திரும்பவும் அதை பண்ணலைன்ற பிறகு திரும்பவும் போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு.
மருத்துவ காப்பீட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி தான் நம்மளுடைய மாநிலங்களில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பெருசாக கேரளா போன்ற மாநிலங்களுக்கு தேவை கிடையாது.
ம்.
ஏன்னா ஓரளவுக்கு அரசு மருத்துவமனையில் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கிரீம்ஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அப்போலோ மருத்துவமனைகள்லாம் இருக்குது. அந்த அந்த சாலையில் போய் பார்த்தீங்கன்னா கண் மருத்துவத்திலேருந்து பல்வேறு மருத்துவத்திற்கும் மேற்கு வங்காளத்துலேருந்து ஒரிசால இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளவு அதாவது வங்காள கடைகள் இருக்கும். வங்காள மொழியிலேயே எழுதப்பட்ட உணவு கடைகள், மருந்து கடைகள் எல்லாமே வங்காள மொழியில் மட்டுமே எழுதப்பட்ட கடைகளாக நீங்கள் பார்க்கலாம். என்ன காரணம்னா அங்கேருந்து அவ்வளோ பேர் வராங்க இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஏன்னா அங்கே வந்து அரசு மருத்துவமனைகள், உள்கட்டமைப்பு வசதி, பெரிய பெரிய சிகிச்சைக்கான வசதி வாய்ப்புலாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் 15 லட்ச ரூபா ஆப்ரேஷனை நம்ம கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனையில் இலவசமாக பண்ணுறாங்க. 15 லட்ச ரூபா அங்கே செலவாகக்கூடிய ஒரு ஆப்ரேஷனை இலவசமாக பண்ணக்கூடிய அளவில் வந்து நம்மளுடைய மருத்துவ கட்டமைப்பு இருக்குது. ஆனால் அங்கே வந்து மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கவர்கள் இங்கே தமிழ்நாட்டை தேடி வராங்க. அந்த மருத்துவ காப்பீடே வச்சுருந்தாலும் கூட அங்கே வந்து சிகிச்சையை எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவில் தரமான மருத்துவமனைகள் அங்கே இல்லை அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டை தேடி வரக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மருத்துவ காப்பீடு தான் வந்து, அதாவது ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய சூழல் அங்கே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏழைகளுக்கு இதை பற்றி பெரிய கொடுமை. இப்போ வந்து நான் சொல்கிறது, நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு 40,000 30,000 35,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறதுனால பண்ணக்கூடிய ஒரு வேலை மருத்துவ காப்பீடுங்கிறது. அதற்கு குறைவாக சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. அவங்க நிலைமையை நினச்சி பாருங்க. இதுக்கு இடையில வந்து இந்த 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 நடுத்தர வர்க்கமும் நடுத்தர வர்க்கத்துக்கு மேல் நடுத்தர வர்க்கமும் வாங்கக்கூடிய இந்த மருத்துவ காப்பீட்டில் அதுலேயும் ஒரு டேக்ஸை போடு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி டேக்ஸை போடுறாங்க இல்லையா? இது வந்து எங்கே போய் முடியும்னு தெரியல. நிர்மலா சீதாராமன் டேக்ஸ் போட்டதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும் பேசி கொண்டிருந்த கருப்பு சங்கிகள், அதாவது வந்து இனத்தால் திராவிடராகவும் வந்து ஐடியாலஜி படி ஆரியராகவும் இருந்த பல்வேறு பேர் வந்து இந்த இந்த பட்ஜெட்டில் மாறிட்டாங்க. மாறிட்டு தமிழ்நாடு எவ்வளோ நல்ல மாநிலம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பொது வெளியில் டேட்டா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடோட டேட்டாக்களை பூரா எடுத்து போட்டு இந்தியாவிலே சிறப்பான மாநிலம் தமிழ்நாடு, எங்களுக்கு போய் 2.5%, அதுவும் அந்த கேபிட்டல் அந்த இது இருக்கு இல்லையாப்பா 12.5, அதை நொந்துட்டாங்க. அந்த டாக்ஸேஷன், ஒரு வீடு வாங்குகிறோம், அந்த வீடை விற்கிறோம் அப்படிங்கிறத மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சமூக வலைத்தளங்கள் எழுதுவங்க துணிச்சலாக ஒரு சிஏ போன்ற பதவியில் இருக்கவங்க கூட வந்து ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக எழுதிட்டு இருந்தான். அவங்க பூராமே இன்னைக்கு பூரா வந்து இந்த இந்த வரி விதிப்புக்கு அப்புறம் தான் வந்து பாதிக்கப்படும். அவன் தட்டில் கை வைக்க வந்து அவனுக்கு தெரியுது. நம்ம இவ்வளோ நாள் வந்து ஏழைகளுடைய சோத்துக்காக பேசிக்கிட்டு இருந்தோம், யாருக்கும் புரியல. இப்போ பணக்காரர்களுடைய சோத்துல கை வைக்க வந்தா அது உண்மைதான்.
அவங்களும் அரிய வகை ஏழைகள் தானே.
அந்த பேரை சொல்லிட்டு அங்கேயும் இவங்க தட்டில் தானே அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க.
ஐடிலலாம் பார்த்தீங்கன்னா டீம் லீடராலாம் அவாக்களுடைய குழந்தைகள் வந்து இருக்காங்களாம். அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நாலேஜே இல்லாமல் வந்துடுறாங்க. அதனால எங்கள் குழந்தைகள்லாம் வந்து பாதிக்கப்படுற அப்படி இப்படின்ட்டுலாம் வந்து சோஷியல் மீடியாவில் போடுறதா பார்க்கப்படுது.
ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடூரமாக இருந்துச்சு.
ஆமாம்.
அதை பார்க்கும்போது நம்ம தொடர்ந்து ஆரிய திராவிடர் இந்த மாதிரியான வேறுபாடுகள் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். மேல் சாதிக்கான இந்த வர்ண பேதங்கள்லாம் நடக்குது அப்படிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம உடன் இருக்கக்கூடிய நபர்களே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போல்லாம் யார் சார் ஜாதி பார்க்குறா, இப்போ அதெல்லாம் அந்த காலம் சார், இப்போல்லாம் எல்லாம் நாங்களாம் ஒன்றா தான் சார் பழகுறோம் அப்படிங்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து நாங்கள் ஐடி கம்பெனிக்கெல்லாம் எங்கள் பசங்க வேலைக்கு போயிட்டாங்க சார், என் பையன்லாம் அமெரிக்கா போயிட்டான் சார், என் பையன்லாம் வந்து சென்னைக்கு வந்துட்டான் சார், என் பையன் பெங்களூரில் இருக்கான் சார், என் பையன் ஹைதராபாத்தில் இருக்கான் சார் அப்படின்லாம் வந்து பெருமையாக பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சம்பவம் நடக்குது. ஒருத்தர் வந்து எழுதியிருக்கார், அதாவது இவர்களை வந்து ஏறி மிதித்து நாம் படித்து ஒரு இடத்துக்கு போனோம்னா அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு.
ம். அதான்.
படிக்கும்போதே நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது சூடு சொரணை இல்லையா, ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனிகள் எல்லாத்துலேயும் எங்காத்து பையன்கள் பெண்கள் தான் பெரும்பாலும் டீம் லீடர்ஸ். கீழே வேலையில் இருக்கிறவா எல்லாம் தப்பு தப்பாக பண்ணிட்டு அக்கா அண்ணான்னு கெஞ்சினாலும் தயவு தாட்சியமே காட்டுறதில்லை. எங்காத்து குழந்தைகள் வேலை தெரியாத தண்டங்களை தினமும் வச்சு செய்கிறா.
ம்.
இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காவிலேயும் எங்கவா தான் டீம் லீடர்ஸ், அங்கேயும் இதே அப்ரோச் தான். ஒரு இடத்துல பிசகினாலும் 4 இடத்துல வட்டியும் முதலுமா பழி தீர்த்துக்கிறோம். சூடு சொரணையெல்லாம் ஜாஸ்தி இருக்குது. லோகத்தில் வன்மத்தை காட்டி வஞ்சத்தை அடக்க பகவான் 1000 வழி காட்டுறான்.
யார் சார் அவரு?
அவர் வந்து ஒரு ஆடிட்டருங்க, அவர் பாஜகவில் பொறுப்பில் இருக்காருங்க.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து அதான் இன்னைக்கு மற்ற தனியார் துறைகளில் நம்ம பட்டியலின சமுதாய பசங்களாக இருக்கட்டும், எம்பிசி பசங்க பிசி பசங்கள்லாம் படித்து வராங்க, உள்ளே வந்துட்டாங்கன்னொன்னே அந்த அந்த குறிப்பிட்ட கல்வியை தாண்டி அவர்களை மேய்ப்பதற்கு ஷெப்பர்டாக இருப்பதற்கான கல்வி என்ன, எம்பிஏ முடிக்கணும், எம்பிஏல அதுக்கப்புறம் வந்து ஒரு போஸ்ட் டிப்ளமோ முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு வந்து ஹெச்ஆர் அதை உட்காராம பாருங்க, அதை தான் அவர் சொல்கிறாரு.
ம். ம் ம் ம்.
அதே மாதிரி டீம் லீடர் தான் எங்கவா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பழி வாங்குகிறோம், நாங்கள் வந்து தயவு தாட்சினை பார்க்காம வந்து வந்து பழி வாங்குறோம் அப்படிங்கிறது.
ஆ.
இந்த வன்மம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இப்பயே இவ்வளோ வன்மம்னா, அதாவது சாணிப்பால் சவுக்கடி காலத்தில் எவ்வளோலாம் இருந்திருப்பாங்க, இவங்களுடைய கொடூரங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம். ம்.
ஏன் திராவிட இயக்கம் தோன்றியதுங்கிறதுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு எழுதிய இந்த கருத்தே போதும். ஏன் வந்து பெரியார் தோன்றினார் அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான்.
ம். கமலா ஹாரிஸ் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியுடைய வேட்பாளராக வந்து அவங்க தான் நிற்க போறாங்கன்ற மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. இப்போ இந்த எலெக்ஷன் எந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் அங்கே பார்க்கப்படும்? ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம், பல இடங்கள்ல வந்து இடதுசாரிகள் எல்லாமே வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்க. இது எப்படி இருக்கும்?
அமெரிக்காவில் இப்போ வந்து ட்ரம்ப்பு இவங்க தான் வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா வந்து இந்தியா வம்சாவளின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்புறம் வந்து இந்த முறை வந்து பைடன் பின்வாங்கும் போகிறார் அப்படின்னு தெரியவும் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு கருப்பின பெண்ணுன்னு சொல்லி வந்து பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ட்ரம்ப் வந்து கரெக்டாக, ரொம்ப கரெக்டாக சில விஷயங்களை வந்து அவர் பார்க்குறாரு. அதாவது ட்ரம்ப்பினுடைய அரசியல் கட்சி, அவருடைய நோக்கம், அவருடைய கொள்கையெல்லாம் நமக்கு எதிரான விமர்சனத்துக்குரியதாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன்.
ம் ம்
ஆனால் இந்த கமலா ஹாரிஸ் வந்து ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு, அது குறிப்பாக மயிலாப்பூர் அந்த ஏரியா சொல்கிறாங்க, அங்கே பிறந்தவங்க, பிறப்பிடமாக கொண்டவங்க.
ம் ம்
அவங்க அம்மா வந்து ஒரு அமெரிக்காவுக்கு போகிறாங்க, அங்கே ஒரு கருப்பினத்தவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்க அங்கே ஊர் கமலா ஹாரிஸ் அங்கே வளர்றாங்க. அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை.
ம்.
ஆனால் இங்கே கமலா ஹாரிஸ் இங்கே எப்படி பார்க்குறாங்கன்னா, கோயில்களில் பூஜை, கமலா ஹாரிஸ் பிறந்த கிராம பிறந்த இதில் வந்து அது பண்ணுறாங்க, எல்லாம் இது பண்ணிட்டு இங்கே பண்ணுறாங்க.
<laughs> ஆமா. கட் அவுட்லாம் வச்சிருப்பாங்க சார் அங்க.
அதாவது இங்கே வந்து என்னென்னா, எங்கவா தான் இப்போ நம்ம பேசணும் இல்லையா, அமெரிக்கா போனாலும் எங்கவா தான் டீம் லீடர்ஸு, எங்கவா நாங்கள் தான் வந்து உங்களை பார்க்குறோம், பகவான் பழி வாங்குறதுக்கு பகவானுக்கு இப்போ என்ன வேலை பாருங்க, இவங்களுடைய பகவான் எப்படி ஒரு பகவான் வந்தால் இப்போ ஒரு உயர் சாதியினர் வந்து போய் கீழ் சாதியினரை பழி வாங்குவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பகவான் வந்து எப்படியப்பட்ட பகவானாக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். அவ ம் ம் ம். <laughs> ம் ம்
அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து பீலா விட்டுட்டு இருந்தாங்க, கமலா ஹாரிஸ் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி, அதுவும் வந்து இந்தியாவினுடைய மிக உயர்ந்த குலமான ஒரு குலத்தில் பிறந்தவர், அவர் வந்து அமெரிக்காவினுடைய அதிபராக ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குன்னு சொல்லி இங்கே விடுறது. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறது.
ம்.
இவங்க வந்து இங்கே வந்து ட்ரம்ப்பை கூட்டிகிட்டு வந்து மோடி பிரச்சாரம் பண்ணார். அதே மாதிரி அமெரிக்காலையும் வந்து போய் ட்ரம்ப் வந்து மோடியை கூட்டிகிட்டு போய் பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
இது எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி கமலா ஹாரிஸ் வரப்போ இவங்க எப்படி உருட்டுறாங்கிறது நமக்கு தெரியும்.
ம் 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 ம்.
ஏன்னா இது வந்து எங்காத்து குழந்தை அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாங்க. இதுக்கு இப்போ தான் வந்து அந்த ஆள் கேட்குறாரு, ட்ரம்ப் கேட்குறாரு, ஏண்டா இவ்வளோ நாள் வந்து இந்தியாவினுடைய மிக மூத்த குடியில் பிறந்தவங்க, பெரிய அந்த தலையில் பிறந்தவங்கலாம் சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களே, திடீர்னு எப்படா கருப்பின பெண்ணா அந்த அம்மா ஆச்சு, இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு.
ஆ. ஆ ஆ ஆ.
ஆனால் வரக்கூடிய தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல் அமெரிக்காவினுடைய தேர்தலில். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய தேர்தலில் இதுக்கு முன்னாடி வந்த ஜனாதிபதிகளில் யாருடனும் போர் செய்யாத ஒரே ஒரு அதிபராக இருந்து ட்ரம்ப் தான் சொல்ல முடியும்.
ம்.
பைடன் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உக்ரைன் இப்போ நாட்டுக்கு சப்போர்ட் செய்கிறாரு, ஆயுதங்களை வந்து அங்கே விற்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ ஆ.
ஆனால் ட்ரம்ப்பினுடைய ஆட்சி காலத்தில் தான் அவர் யாருக்குமே வந்து எந்த நாட்டினுடனுமே வந்து போர் செய்யாத ஒரு அமெரிக்க ஜனாதிபதியாக அவர் இருந்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு இது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா கமலா ஹாரிஸினுடைய பிரச்சாரம் எந்த அளவு மக்களை சென்றடைய போகுது அப்படிங்கிறதும், மக்கள் அந்த அவர்களுடைய கட்சி இருக்கு இல்லையா, அந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அவங்க கட்சி தொண்டர்களை கமலா ஹாரிஸ் எந்த அளவுக்கு ஏற்றுக்க போகிறாங்கிறது பார்ப்போம்.
ம். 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 ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.